ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழல் புட்டு நாங்கள் எங்கள் பாரம்பரியத்திலேயே அடிக்கடி செய்கிற புட்டு தான். முன்னையெல்லாம் பச்சரிசி மாவில் தான் புட்டு செய்வோம். இப்போது டயட் ஆனதுனால நான் கேழ்வரகு, கம்பு, சோளம், இந்த கோதுமை இதில் எல்லாம் புட்டு செய்வேன். கோதுமை ரவை நான் கடையிலேருந்து வாங்குறதில்ல. சம்மர் வந்தாலே கோதுமையை நன்றாக வேக வைத்து அதை காய வச்சு நல்லா ரவை மாதிரி உடச்சி வச்சுருந்தேன்னா தேவைப்படும் போது ரவா கோதுமை ரவை செய்யலாம், புட்டு செய்யலாம், சாப்பாடு எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி சாட்டர்டே ஆனால் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்வேன். காலையில் கொஞ்சம் ரவை ஒன்றரை கப்பு எடுத்து உப்பு போட்டு தண்ணி தேங்காய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா அது ஊறி சாஃப்டாக இருந்தது. அதை குழல்ல போட்டு, எனக்கு ரெண்டு மூன்று குழல் இருக்குது. இந்த புட்டு குழல் குக்கரில் வேக வைக்கிறதும் இருக்குது. இது தனியாக குடல் குடத்துல தண்ணி வச்சு தண்ணி கொதித்ததும் இந்த குழலை மேலே வச்சு அது மேலே ஆவி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவி வரட்டுன்னு வச்சுருந்தேன். அப்புறம் இதை எடுத்து நம்ம சாப்பிடலாம். அதில் நம்ம கொஞ்சம் சர்க்கரை போடலாம், இல்லைன்னா வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா பயறு ப்ரோட்டீன் அதில் நிறைய இருக்குது. பச்சை பயிரை வேக வச்சு சேர்த்து சாப்பிடலாம். அப்பளமுமா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் நிறைய போட்டிருக்கனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எதுவும் ஆட் பண்ணால். Thank you friends, God bless. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.